Hi friends, welcome back to the cooking with. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, பக்கத்துல வந்து ஒரு கோயில்ல திருவிழா நடக்குது. அந்த வீடியோ தான் நீங்க பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நாங்க இன்னைக்கு கோயில் திருவிழா போக போறோம்.
கிளம்பியாச்சு. இப்போ நம்ம எல்லாருமே நாங்க வந்து கோயில் திருவிழா கிளம்பிட்டோம். வா போயிட்டு இருக்கோம், வாங்க.
நான் நான் மட்டும் தெரியல. போயிட்டு இருக்கோம், வாங்க வாங்க.
எல்லாமே வாங்கிட்டோம். இப்போ வாங்க அந்த அங்க போலாம், அந்த ஸ்ட்ரீட்டுக்கு.
பீச்ல விளையாடு.
இது வாங்கிக்கிறியா?
மிச்ச காசுல.
அதோ இருக்கு, ஃபிஃப்டி இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து எல்லாமே நாங்கள் திருவிழாக்கெல்லாம் போயிட்டு நாங்கள் வந்துட்டோம். நல்லா திங்ஸ்லாம் வாங்கணும். பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் வாங்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என் தங்கச்சி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக போட்டிருக்கா, அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கமெண்ட் பண்ணுங்கம்மா, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, லைக்கும் பண்ணுங்க.
நான் வந்து என்ன வாங்கினேன்னா முக்கியமாக நான் இதுதான் வாங்கினேன். ஏன்னா இது வந்து நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. அதனால இந்த ரெண்டு ரெண்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஜோடி கொடுத்தாங்க, ரெண்டு வாங்கினேன். ரெண்டு வந்து நூறுரூபா வாங்கலாம்ல, கமெண்ட் பண்ணுங்க. இது நூறுரூபா இது. இப்போ பாப்பா என்ன வாங்கி காட்டா அவளே சொல்லுவான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் என்ன வாங்க சொல்றேன், ஒரு பேண்டு, பத்து பேஸ் லைட்டு, அது வாட்ச், லிபம்.
ரெண்டே ரெண்டு பொருள் தான் வாங்கிட்டு இது ஒன்று வாங்கினாங்க.
நாங்கள் வந்து கோயில் உள்ளெல்லாம் போகல, அந்த அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு மறக்காம பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய் பாய். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய். இதாக.